குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய நவம்பர் மாதம் சிம்மராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் சிம்ம ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் சிம்ம ராசிக்கு இருக்குதுன்னா, ராசிக்குள்ளேயே கேது பகவான், ராசிக்கு இரண்டாம் இடத்துல சுக்கிரன் நீசமாக இருக்கிறாரு, ராசிக்கு மூன்றாம் இடத்துல சூரியன் பலம் இழந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, ராசிக்கு நான்காம் இடத்துல புதனும் செவ்வாயும் இணைவு, ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை சிம்ம ராசியை பொறுத்த மட்டும். ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகுவும் சந்திரனும் இணைவு, ராசிக்கு எட்டாம் இடத்துல சனீஸ்வர பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். அஷ்டம சனி அப்படிங்கிற ஒரு பாதிப்பின் கீழே தான் சிம்மம் பயணிச்சுட்டு இருக்குது. ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. என்னதான் குரு 5 கோடி ரூபாய் உச்சமானாலும் அவர் வந்து விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால, விரய குருவாக இருக்கிறதுனால பெரிய பிரயோஜனம் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டால் சிம்மத்திற்கு இருக்குது, சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை அப்படின்னு சொல்லணும். ஓகே, இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். முதல்ல சுக்கிர பகவான் நவம்பர் மாதம் 2ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். ரெண்டாம் இடத்துல நீசம் பெற்ற சுக்கிரன் மூன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். மூன்றாம் இடத்துல ஆட்சி பலம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான சூழல், அற்புதமா நல்ல விஷயங்கள் நடக்க காத்திருக்கு. ஏன்னா 3 10க்கு அதிபதி 3ல பலம் அடைகிறது அப்படிங்கிறது சின்ன காரியம் கிடையாது. ஒரு ஜாதகருக்கு மூன்றாம் இடம் பலம் பெற்றால் சுயம்பு மூர்த்தியாக தனித்து முன்னேறக்கூடிய வல்லமை அவரிடம் உண்டு, எதையும் ஜெயிக்கக்கூடிய வல்லமை உண்டு. அப்படிப்பட்ட மூன்றாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பலம் அடையுது. ஏன்னா நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது சிம்மத்துக்கு. ராசிக்குள்ளேயே கேது இருக்கிறாரு, ஏழாம் இடத்துல ராகு, அஷ்டம சனி வேற. ராகு கேது சனியினுடைய பாதிப்புகள்லாம் நிறைய சம்பவங்களை பார்த்துருச்சு சிம்மம். படாத கஷ்டம் கிடையாது, எல்லாமே பட்டாச்சு, இல்லைன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் அந்த பாதிப்புகளை தற்காலிகமாக சரி செய்யக்கூடிய ஒரு பலத்தை சுக்கிரன் உங்களுக்கு தருவார். புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 9ஆம் தேதி, நவம்பர் 9ஆம் தேதி வக்ரம் அடைகிறாரு. நவம்பர் 23ஆம் தேதி வக்ரம் பெற்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய புதன் விருச்சிகத்திலிருந்து வக்ர பயிற்சியாக துலா ராசிக்குள்ள வர்றாரு. எகைன் நவம்பர் 29 வக்ர நிவர்த்தி அடையுது துலாத்திலேயே. குரு பகவான் வக்ரம் ஸ்டார்ட் ஆகுது நவம்பர் 11ஆம் தேதி.
விருச்சிகத்துக்குள்ள உங்களுடைய ராசி அதிபதியான சூரியன் 16ஆம் தேதி பயிற்சி ஆகிறார். நீச்ச வீட்டிலேருந்து தன்னுடைய நட்பு வீடான விருச்சிக ராசிக்குள்ள சூரியன் பயிற்சி ஆகிறாரு. சுக்கிரன் 26ஆம் தேதி 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு பயிற்சி. 4ஆம் இடத்துக்கு சுக்கிரன் வர்றது 3ஆம் இடத்துல இருந்து எவ்வளோ பலமோ அதே அளவுக்கு 4ஆம் இடத்துல இருந்தாலும் சுக்கிரனுக்கு பலம் தான். ஏன்னா 4ஆம் இடத்துல சுக்கிரன் திக்பலம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை பெறுது. சனீஸ்வர பகவான் நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடையுது. அஷ்டம சனியினுடைய பாதிப்புகள் மேக்சிமம் கம்மி பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்குள்ள அந்த சனி வந்து அமரக்கூடிய ஒரு அமைப்பு வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது. ஓகே, இதுதான் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். ஸோ இதில் முதல்ல கணவன் மனைவி உறவு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். கணவன் மனைவி உறவு அப்படின்னு சொல்லும்போது 7ஆம் அதிபதி அவரை பார்க்கணும். 7ஆம் இடத்துக்கு பாவகிரகங்களுடைய தொடர்பு இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அப்படி எதுவும் இல்லை, 7ஆம் அதிபதி நல்லா இருக்கார், இப்போ 7ஆம் இடத்துக்கு பாவகிரகங்களுடைய தொடர்புல எதுவும் இல்லை அப்படின்னா ஃப்ரீ ஃப்ளோவாக இருக்கும், நல்லா இருக்கும்னு சொல்லலாம். ஆனால் இங்கே வந்து 7ல் உட்கார்ந்து இருக்கக்கூடிய கிரகம் ராகு. 7ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆயாச்சு. 8ஆம் இடத்துல தான் இருக்கிறார். மார்ச் மாதத்துலேருந்து 8ஆம் இடத்துல தான் இருக்கிறார். அப்போது இங்கே என்ன ஆகுது அப்படின்னா, கணவன் மனைவியிடையே ஆல்ரெடி கருத்து வேறுபாடுகள், கருத்து மோதல்கள்லாம் வந்து நீங்கிட்டு இருக்குது. ஸோ அதை பேலன்ஸ்டாக கொண்டு போயிட்டு இருக்கீங்க சிம்மம் அப்படின்னு தான் சொல்லணும். குருவோட பார்வை 7ஆம் அதிபதிக்கு இருக்குது. உங்கள் ராசி அதிபதி பலம் இழக்கிறார் முதல் 16 நாட்கள். நீ என்னதான் சுக்கிரன் பயிற்சி ஆனதுக்கப்புறம் நீஞ்ச பக்கம் ராஜயோக அமைப்புகள் இருந்தாலும் பலம் இழந்துதான் மீண்டும் பங்கமாயி நீச்சம் பங்கமாகித்தான் ராஜயோகமாக மாறுது. அப்படிங்கும்போது முதல்ல கஷ்டம். உங்களுடைய தகுதி, உங்களுடைய அந்த மெரிட் அப்படிங்கிறது வந்து வாழ்க்கை துணை கிட்ட நிற்கும் போது கம்மியாகும். நம்மளை விட ரொம்ப பாலிஷ்டாக ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரிவாங்க துணை. நம்மளால் எதுவும் பண்ண முடியல, நம்மளுக்கு எதுவும் செட் ஆகலை அப்படிங்கிற ஒரு மனக்குறைய கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வந்துடுது உங்களுக்கு. 16ஆம் தேதிக்கு மேலே தான் நீங்கள் யாரும் உங்கள்கிட்ட எவ்வளோ திறமை இருக்குது, நீங்கள் என்ன பண்ண முடியும் என்ன பண்ண முடியாதுங்கிறத தெளிவுக்கே வருவீங்க. அது வரைக்கும் கொஞ்சம் ஆக்சிலேஷன் இருக்கும். ஸோ அதை உங்களுடைய வாழ்க்கை துணை சரியாக பயன்படுத்திட்டு தன்னுடைய பிடிவாதத்தை, தன்னுடைய சாமர்த்தியத்தை தெளிவாக காட்டி உங்களையும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களையும் பக்காவாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவங்களுக்கு வேணுங்கிற விஷயங்களை செய்துக்குவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுது. ஆனால் வேணுங்கிற விஷயங்களை அவங்க செய்துக்கிறாங்க அப்படிங்கிறதுனால அது வந்து தவறாக போகிறதுக்கு இல்லை. எதெல்லாம் நல்ல விஷயமா இருக்கோ ஸோ அதையெல்லாம் நீங்கள் கேட்காம பண்ணாமல் ரிஜெக்ட் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அதை பண்ண நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு உங்கள் துணைக்கு தெரியும். அப்போ உங்களுடைய நல்லதுக்கு, குடும்ப நலனுக்காக சில விஷயங்களை போராடி பிடிவாதம் பிடித்து உங்களிடம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. அனைத்தும் நன்மைக்காகவே. ஏன்னா குருவோட பார்வை இருக்குது, தவறி போறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. துணை தன்னுடைய நோக்கத்தை தவற விடுவதற்கு, தவறான எண்ணத்திற்குள் அந்த செயல் போவதற்கு வாய்ப்புகளே இல்லை அப்படின்னு தான் சொல்லுது. ஓகே, ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, ஆரோக்கிய ஸ்தானம் அப்படிங்கிறது 4ஆம் இடம். 4ஆம் இடத்து அதிபதி பலமாக இருக்கிற 2 11க்கு அதிபதி கூட புதன் இருக்கிறாரு. புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய 4ஆம் இடத்துலேயே இருக்குது. இது நாள் வரைக்கும் உடல் தொந்தரவுகள் என்ன வேணால் இருந்துட்டு போகலாம், பிரச்சனை கிடையாது. இனிமேல் வராமல் இருக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத பார்த்துருவீங்க. உடல் தொந்தரவுகள் மேக்சிமம் வராமல் இருக்கிறதுக்கு எல்லா விதமான முயற்சிகளும் எடுப்பீங்க. உடல் சூடு மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அந்த உடல் சூட்டை கம்மி பண்ணுறதுக்கு என்ன வழின்னு பாருங்கள். அது மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனையை தவிர மற்றபடி வேறு எந்த தொந்தரவுகள் இல்லை. வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அது கட்டுக்குள்ளே இருக்கும், இல்லை கம்மியாகும், அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, வருமானஸ்தானம் அப்படிங்கிறது 2ஆம் இடம். 2ஆம் இடத்துக்கு முதல்ல சுக்கிரன் நீச்சமாக இருக்கிறாரு. அப்புறம் நீச்சபங்க ராஜயோக அமைப்புகள் பரிவர்த்தனை ஆகுது, சாரி பெயர்ச்சி ஆகுது. சூரியனை நீச்சபங்க ராஜயோக அமைப்புகளுக்கு ஏற்படுத்துது. அப்படிங்கும்போது இங்கே சூரியன் பலமடையுது, ராசி அதிபதி பலமடைகிறார், ஒரு நல்ல விஷயம்தான். ஆனால் 2ஆம் அதிபதி வக்ரமாகுது. அப்படிங்கும்போது வருமானம் இரட்டிப்பு மடங்காகுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஆகும். உங்களுடைய பேச்சில் உங்களுடைய திறமை வெளிப்படும். யாரெல்லாம் தன்னுடைய வாயை யூஸ் பண்ணி சம்பாத்தியம் பண்ணிட்டு டீச்சராக இருக்கலாம், வக்கீலாக இருக்கலாம், பாடகர்களாக இருக்கலாம், தன்னுடைய நாவை பயன்படுத்தி சம்பாதிக்கக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் நண்பர்கள் கூட பேசும்போது பழகும்போது, உறவுகள் கூட பேசும்போது பழகும்போது, குடும்ப உறுப்பினர்கள் கூட பேசும்போது பழகும்போது 2-3 கமிட்மெண்ட்டை ஒன்றா கொடுக்காதீங்க. இந்த மாதம் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு கமிட்மெண்ட் அதிகமாக அள்ளி தெளிச்சிருவோம். நான் அதை பண்ணித்தரேன், அதை பண்ணித்தரேன், அப்படி இப்படின்னு தெளிச்சிருவோம். ஸோ அந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க, போதுமானது. அந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க, போதுமானது. அதே நேரத்தில் அந்த 2ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானாதிபதி 11 கூடையவராக இருக்கிறாரு. 23ஆம் தேதிக்கு மேலே புதன் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். வக்ர பயிற்சியாகி 11க்கு திரிகோணத்தில் வந்து அமருது. இப்போ 23ஆம் தேதிக்கு மேலே தினமும் பெருமாள் வழிபாடு பண்ணிட்டு வரும்போது, இதுவரைக்கும் உங்களுக்கு வர வேண்டிய காசு வராமல் இருந்த காசு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வர்றதுக்கு ஒரு வாய்ப்புகளை அந்த பெருமாள் ஏற்படுத்தி தருவார். மறக்காமல் பண்ணுங்க. ஒருவேளை உங்களுடைய ஜாதகத்தில் புதனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடந்துட்டு இருந்ததுன்னா அது உங்களுக்கு இன்னும் சாதகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்ததாக தொழில், சுயதொழில் செய்யக்கூடிய நபர்கள் அஷ்டமச்சனி போயிட்டு இருக்கு. புதிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். தொழிலை வந்து விரிவுபடுத்தணும், பிடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வேண்டாம். இருக்கிறத காப்பாற்றிக்கிறதுக்கு என்ன வழியோ அதை பார்த்துக்கிடுங்க. புதுசாக இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படி இப்படின்னு போனீங்கன்னா தேவையில்லாத கடனாகும், நஷ்டமாகும், அவமானமாகும். தெரிஞ்ச விஷயம், தெரிஞ்ச தொழிலாக இருந்தால் தாராளமாக பண்ணுங்க. நான் அஷ்டமச்சனியில் நிறையா நெகட்டிவாக சில விஷயங்கள் சொல்கிறாங்க. தொழில் ஆரம்பித்தாலே முடிஞ்சு போயிடும், முடங்கிடும் அப்படின்னு. உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச தொழில், ஆல்ரெடி நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தது, ஒரு பக்கம் வேலை செஞ்சுட்டு இருந்தால் தெரிஞ்ச விஷயந்தான். அதை நான் சுயமாக எடுத்து பண்ண போகிறேன்னா அஷ்டமச்சனியில் பண்ணாமல் வேறு எப்போ பண்ணுறது?
ஆனால் புதுசாக ஒன்று ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நஷ்டத்தை கொடுத்துரும். ஜெயிச்சு வர்றதுக்கு வாய்ப்புகளே இல்லை. அஷ்டமச்சனியில் கவனம் வேணும். தொழிலில் இருக்கிறத ஸ்டேபிளாக கொண்டு போகிறதுக்கு என்ன வழி அதை பண்ணுங்கள், போதுமானது. வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா 6ஆம் இடத்துக்கு குருவினுடைய பார்வை இருக்குது. 6ஆம் அதிபதிக்கும் குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால வேலைக்கு போகக்கூடிய இடத்துல கொஞ்சம் ஒர்க்லோடு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா சனி வக்கரமாக இருக்கிற ஒர்க்லோடு கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். ஆனால் எல்லாமே மேனேஜபிளாக இருக்கும். செய்யக்கூடிய வேலைக்குண்டான பலன் கிடைக்கும். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கு இல்லாமல் வேலை செய்வீங்க. சிம்மத்திட்ட ஆல்ரெடி அப்படி தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு வேலைன்னு கொடுத்துட்டா ரொம்ப டெடிகேட்டிவாக பண்ணக்கூடிய ராசிகள் சிலது இருக்குது. அதில் சிம்மம் முதன்மையானது. 6 கூடையரோட குருவினுடைய பார்வையும் கிடைக்குது. 6ஆம் இடத்துக்கு குரு பார்வை கிடைக்கும் போது இன்னும் சுபிட்சமாக நல்லபடியாக நீங்கள் சந்தோஷமாக இருந்துட்டு போகிறதுக்கு உண்டான ஒரு சூழலை தான் ஏற்படுத்துது. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அதில் எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. வேலை சம்பந்தமான விஷயங்களில் படிப்பு 4ஆம் இடத்ததிபதி 4ஆம் இடத்துல பலமாக இருக்கிறாரு. 2 கூடிய வக்கரமாக இருந்தாலும் படிக்க வச்சிருவார். புதன் தானே. இப்போ படிப்பில் எந்த மாற்றம் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. கொஞ்சம் சுறுசுறுப்பு கம்மியாகும், விளையாட்டுத்தனம் அதிகமாகும், அவ்வளோதான் படிப்பில். கடன் வாங்கவே வேண்டாம் சாமி. கடன் வாங்குவது உங்களுக்கு தொழில் மற்றும் ஜீவனத்திற்காக கடன் வாங்குறீங்க அப்படின்னா ஓகே. தொழில் பண்ணுறீங்க, வேலைக்கு போகிறீங்க, அங்கே ஏதோ டெபாசிட் ஏதோ ஒன்று அதுக்குன்னா ஓகே. ஆடம்பர கடன்கள் முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு மாதமாக காட்டப்படுகிறது. அத்தியாவசிய கடன்கள் ஏதாவது இருந்துன்னா செய்யலாம். ஃபோன் வாங்குறேன், லேப்டாப் வாங்குறேன், டிவி வாங்குறேன், வாஷிங் மிஷின் வாங்குறேன், ஃப்ரிட்ஜு வாங்குறேன், அப்படி இப்படின்னு அந்த ஆடம்பர கடன்கள் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக நோய் அமைப்புகள். 6ஆம் இடத்துக்கு குருவினுடைய பார்வை இருக்குது. உணவு கட்டுப்பாடு ரொம்ப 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 அவசியம். சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறாங்க, கைகால் மூட்டு வலிகள் இருந்துட்டு இருக்குதுன்னா நீங்கள் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். மற்றபடி பெருசாக நெகட்டிவ் எதுவும் காட்டலை, நல்லபடியாகவே இருக்குது. ஏன்னா குரு பார்வை இருக்குது இல்லையா, நல்லபடியாகவே இருக்குது. நோயினுடைய தீவிரம் குறைவதற்கு வாய்ப்புகளை சொல்கிறது, அதிகரிக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே. ஸோ இப்போ நிறைய விஷயங்களை பார்த்துட்டோம். கணவன் மனைவி உறவு, திருமணம் வரான்னு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா திருமணம் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னா இந்த மாதம் பெருசாக சான்சஸ் கிடையாது. 7ஆம் இடத்துல ராகு, 7ஆம் இடத்துக்கு சுபகிரகங்களுடைய பார்வை இல்லை. 7 கூடிய ஒரு 8ல் வக்ரமாக இருக்கிறாரு. வக்ர நிவர்த்தி ஆகிறது நவம்பர் 28 நிவர்த்தி ஆகுது. அடுத்த மாதம் கூட சான்ஸ் பார்க்கலாம். ஆனால் இந்த மாதம் பெரிய அளவில் நம்மளுக்கு ஒரு சான்ஸ் இல்லை அப்படிங்கிறது தான் சொல்லணும். நிறைய பாசிட்டிவ் பார்த்துட்டா சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்கு இல்லையா, அந்த நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்த்துட்டா சிம்பிளாக ஒன்றும் இல்லை. அருகில் இருக்கக்கூடிய பழமையான சிவன் ஆலயங்களுக்கு போங்க. சிவனுக்கு 2 நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. சூப்பராக அந்த மாதம் உங்களுக்கு மாறிடும். மேலும் சிம்மராசி அன்பர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.